Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு உண்டான நல்ல நேரத்தை பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி விழா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருனாலையும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுற ஒரு விழானே சொல்லலாம். இது ஒரு ஆன்மீக பண்டிகை. விநாயகர் பெருமான் ஞானம் வெற்றிகளை தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அனைத்து தரப்பினரும் விநாயகரின் அருளை பெறுவதற்காக பக்தி சிரத்தையோட வழிபாடு செய்வாங்க. விநாயகரை வழிபாடு செய்யும் முறை மிகவும் எளிமையானது அப்படின்னாலும் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம எந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்தியாவில் வெகு சிறப்பாக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்கள்ல விநாயகர் சதுர்த்தி மிக முக்கியமான ஒரு பண்டிகை. இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை வெகு சிறப்பாக கொண்டாட நாடு முழுவதும் உள்ள பக்தர்கள் தயாராயிட்டு இருக்காங்க. நாடு முழுவதும் பல்வேறு வகையான வண்ண வண்ண விநாயகர் சிலைகளை விற்பனை செஞ்சு விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கான மற்ற பொருட்களையும் விற்பனை அமோகமா நடைபெற்றுட்டு வருது. இந்த விநாயகர் சிலை வாங்குறதுக்கு நல்ல நேரத்துல ஆகஸ்ட் 26ஆம் தேதி, அதாவது இன்று மாலையே விநாயகர் சிலையை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிடலாம். இந்த ஆண்டே விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடுறோம். விநாயகர் பெருமானுக்குரிய புதன்கிழமைகள்ல விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. இதனால விநாயகர் பெருமானின் அருளும் புத்திரகாரன் என்ற ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படும் புதன் பகவானின் அருளையும் நம்மளால பெற முடியும். இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யறதுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல பன்னீர் அல்லது தீர்த்தம் இல்லைன்னா மஞ்சள் கலந்த தண்ணீரால சுத்தம் செஞ்சு அதுல பச்சை கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி நீங்க சுத்தம் பண்ணிக்கோங்க. அங்க ஒரு மனையில அழகா கோலமிட்டு அந்த மனை மீது ஒரு தாம்பூலம் இல்லைன்னா வாழை இலை வச்சு அதுக்கு மேல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல விநாயகரை நீங்க வச்சுக்கலாம். இந்த விநாயகர் சிலைய அருகம்புல், எருக்கம்பூ மாலை, பூ அணிவிச்சு அலங்காரம் செஞ்சுக்கோங்க. விநாயகர் சிலையில குண்டுமணி வச்சு கண் வச்சுதான் நாம அந்த கண்ணை திறக்கணும். அவரது வயிற்று பகுதியில காசு ஒன்றை வச்சிருங்க. இந்த விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இது மாதிரி பழங்கள், சுண்டல், மோதகம், கொழுக்கட்டை, அவல் பொரி, கடலை, இது மாதிரி நெய்வேத்தியங்கள் படைச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். விநாயகருக்குரிய விநாயகர் அகவல், எளிமையான விநாயகர் மந்திரங்கள், இது எல்லாத்தையும் சொல்லி வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது.
விநாயகரோட 108 அஷ்டோத்திரம் தெரியும் அப்படின்னாலும் அந்த அஷ்டோத்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம். எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக இந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதை சொல்லி செய்யும்போது நீங்கள் பூக்கள் வந்து எடுத்துக்கோங்க கொஞ்சம். அதை வந்து 108 எண்ணிக்கையில் கூட எடுத்து தனியாக எண்ணி வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் ஒவ்வொரு பூக்கள் போட்டு அந்த 108 தடவை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இப்போது வழிபாடு செய்கிறதுக்கான நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7.45 முதல் காலை 08.45 மணி வரைக்கும் ஒரு நல்ல நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் 10.40 மணி முதல் 01.10 மணி வரைக்கும் ஒரு நல்ல நேரம் இருக்குது. அப்புறம் இதை ரெண்டையுமே தவற விட்டவங்க மாலை நேரத்தில் 5.10 முதல் இரவு 07.40 மணி வரைக்கும் இருக்குது. இது வந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலை 3:52 மணியோடு சதுர்த்தி திதி நிறைவடைஞ்சிருது. இருந்தாலும் சிலருக்கு மாலை நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி வழிபாடு செய்யும் வழக்கம் இருக்கும். அவங்க வந்து மாலை 5 மணிக்கு அப்புறமும் அல்லது 6 மணிக்கு அப்புறமும் இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடை வந்து நாம் செஞ்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டுக்கு அப்புறமா விநாயகர் சிலையை கரைக்கிறதுக்கு மட்டும் விநாயகர் சிலை வாங்கிய நாளை கணக்கிட்டு 3 அல்லது 5 நாளில் எடுத்துட்டு போய் நீர்நிலைகளில் கரைச்சிருங்க. ஓடும் தண்ணீரில் விநாயகர் சிலையை கரைக்கிறது அப்படிங்கிறது இன்னும் விசேஷமானது. விநாயகர் பெருமான் ரொம்ப எளிமையான வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கடவுள். அதனால உங்களால் ஒரு அருகம்புல் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சால் கூட போதுமானது. எருக்கம் பூ கிடைச்சா எருக்கம் பூ வைங்க. இதில் எது கிடைக்குதோ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக கேட்ட வரம் உங்களுக்கு கேட்டபடி கிடைக்கும். அவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செய்யக்கூடிய விநாயகர் பெருமான் வழிபாடு நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.